எப்பொழுதுமே ஒரு ஆட்சியினுடைய தன்மையை பார்க்க வேண்டும் என்றால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாம கொடுத்திருக்கக்கூடிய மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி, அது என்ன என்பதை நாம் எடுத்து படிக்கிறோம். இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இரண்டாயிரத்தி பதினான்குல நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை ஒரு முறை நீங்க எடுத்து படிங்க அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வாக்குறுதியும் ஒரு முறை எடுத்து படிங்க அப்படின்னு. இது கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனையா இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருமே தேர்தல் வாக்குறுதி எடுத்து படிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா தொண்ணூறு சதவீதம் நாங்க செயல்படுத்திட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக பாரதிய ஜனதா கட்சியில நாங்கள் சொல்லுகின்றோம், இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது இரண்டு தேர்தல் வாக்குறுதியும் லைன் பை லைன் படிங்க. நம்ம செஞ்சிட்டோமா அப்படின்னு டிக் போட்டுக்கிட்டே வாங்க சைட்ல, இரண்டாயிரத்தி பதினாலு செஞ்சிட்டோமா செய்யலையா. ஏன்னா நீங்கள் வாக்களித்ததற்கு உங்கள் வாக்குக்கு நம்பிக்கையாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோமா என்பது அதுதான் முதல் சாட்சி. இரண்டாயிரத்தி பதினான்குல நாம் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி நான் ஏற்கனவே பல மேடைகளில் சொல்லி இருக்கின்றேன், முழுவதுமாக நிறைவேற்றி இருக்கின்றோம். ஒன்னே ஒன்று அதுல பாக்கி இருக்கிறது, யூனிஃபார்ம் சிவில் கோட். அதற்கான மூவ்மெண்ட்டும் நம்முடைய மத்திய அரசு ஆரம்பித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்குனுடைய எல்லா தேர்தல் வாக்குறுதியும் சொல்வதை விட மிக முக்கியமாக பத்து தேர்தல் வாக்குறுதியை மட்டும் உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஒரு முக்கியமான வாக்குறுதி நம்ம கொடுத்தோம், ஊழல் இல்லாத உன்னத ஆட்சியை நாம் இந்திய மக்களுக்கு கொடுப்போம், பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்பதற்கான எல்லா நடவடிக்கை எடுப்போம். இன்னைக்கு பதினோரு ஆண்டுகள்ல நம்முடைய ஆட்சியே சாட்சி. நம்முடைய டெண்டர் ப்ரொக்யூர்மெண்டா இருக்கட்டும், ராணுவ தளவாடங்கள் நாம் வாங்கியிருக்கக்கூடியதாக இருக்கட்டும், மத்திய அரசினுடைய திட்டங்களாக இருக்கட்டும், எங்கேயும் கூட நாம் ஊழல் செய்திருக்கின்றோம் என்று பதினோரு ஆண்டுகள்ல பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் குற்றச்சாட்டல, எதிர்கட்சி நண்பர்களும் கூட குற்றச்சாட்டல. தேவையில்லாத சில வதந்திகளை பரப்பிய பொழுதெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் ரஃபேல் இருந்து எல்லா விஷயத்திலும் கூட மத்திய அரசின் மீது தவறில்லை என்று சொல்லியிருக்கின்றார். கடந்த பதினோரு ஆண்டுகள்ல அமலாக்கத்துறை, இந்தியாவில் இருக்கக்கூடிய வேறு வேறு ஏஜென்சி ஊழல் கருப்பு பணம் எவ்வளவு பதுக்கி வச்சிருக்கிறாங்களோ ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயை நாம் மீட்டெடுத்திருக்கின்றோம். அதே போல வெளியே நாட்டிலிருந்து யாரெல்லாம் ஊழல் செஞ்சுட்டு ஓடி இருக்காங்களோ அவங்களை பிடித்து கொண்டு வருவதற்கான முயற்சி நிறைய பேர்த்த எக்ஸ்ட்ரடிட் பண்ணிட்டோம். நிறைய அந்தந்த நாட்டில் நடக்கக்கூடிய கோர்ட்டு கேஸையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான உறுதியான நடவடிக்கையை மோடி ஐயா எடுத்திருக்கிறாங்க. பழங்குடி நண்பர்கள் அரசியல்ல நாம் பெரும்பாலும் மறந்துடுவோம். ஏன்னா அவங்க ஓட்டு வந்து பெருசா அவங்க போட மாட்டாங்க, தலைவர்கள் இல்லை அப்படின்னு இருந்ததை மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து பழங்குடி இனத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திரௌபதி முர்மு அவர்கள் இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதியாக பழங்குடி இனத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. நாம் இரண்டாயிரத்தி பதினான்குல சொன்னோம், பழங்குடியினர் முன்னேற்றத்திற்காக வன்பந்து கல்யாண் யோஜனா திட்டம் கொண்டு வருவோம். அது மட்டும் இல்ல, பழங்குடியினத்தை உயர்த்துவதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுப்போம், பொலிட்டிக்கலா எல்லாமே. இந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சிக்கு வந்தவுடன் அக்டோபர்ல ஆரம்பிச்சிட்டோம்.
இந்தியாவில் பழங்குடியினர் வசிக்கும் கிராமங்கள் மட்டுமே அறுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று கிராமங்கள் இருக்கு. ஒரு ஒரு கிராமத்துக்குமே இந்த திட்டத்தை கொண்டு போயிருக்கோம். இதற்காக இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி இன்னைக்கு இந்தியால பழங்குடியின மக்கள் சென்டர் ஆஃப் பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ்ல முக்கியமான இடத்துல அமர்வதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கோம். இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் வாக்குறுதியில் இன்னும் ஒரு முக்கியமானது ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது முழுமையாக நீக்கப்பட்டு காஷ்மீர் இந்தியாவோடு இணைப்போம் என்று சொன்னோம். அதை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் அதை நிறைவேற்றியிருக்கின்றோம். பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்குவோம் என்று இரண்டாயிரத்தி பதினான்குல சொன்னோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கின்றோம். சாமானிய மக்களுக்கு மருத்துவ செலவினங்களை குறைப்பதற்காக புதிய திட்டத்தை கொண்டு வருவோம். இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஆயுஷ்மான் பாரத் ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொண்டு வந்திருக்கோம். இதுவரைக்கும் முப்பத்தி ஏழு கோடி பேர் ஆயுஷ்மான் பாரத் மூலமாக காப்பீடு அட்டையை பெற்றிருக்கின்றார்கள். ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மத்திய அரசு இந்த காப்பீடுக்காக நாம் செலவு செய்திருக்கின்றோம். தூய்மை இந்தியா திட்டத்தை துவங்குவோம். இரண்டாயிரத்தி பதினான்கு அக்டோபர் மாதத்தில் கொண்டு வந்திருக்கோம். பன்னிரண்டு கோடி கிராமப்புற வீடுகளுக்கு திட்டத்தின் மூலமாக முதன் முறையாக கழிவறை கட்டி கொடுத்திருக்கின்றோம். விவசாயிகள் பயன்பெற பயிர் காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம். இதெல்லாம் நம்முடைய தேர்தல் வாக்குறுதிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இதை ஆரம்பிச்சோம். கடந்த எட்டு ஆண்டுகள்ல மட்டுமே நிவாரணமாக பயிர் காப்பீடு நிவாரணமாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் விடுவித்திருக்கின்றோம். சிறு குறு விவசாயிகள் பயன்பெறுவதற்காக பி எம் கிசான் திட்டத்தை துவங்கணும். அது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியிலிருந்து அந்த திட்டத்திற்கு மட்டுமே மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் பதினோரு கோடி விவசாயிகளுக்கு செலவு செய்திருக்கின்றோம். நாட்டினுடைய எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தின் பொழுது கூரை வீடுகள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்கின்ற சங்கல்பத்தை எடுத்தோம். இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் திட்டத்தை ஆரம்பித்து இதுவரை இரண்டு புள்ளி ஏழு கோடி வீடுகள் கட்டியிருக்கின்றோம் பி எம் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ். எம்எஸ்எம்இ, குறிப்பாக கோயம்புத்தூர் மாநகரத்தில் நம்முடைய மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கடன் உதவி திட்டம் இந்தியாவில் முதன் முதலாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதி அறிவித்தோம். இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் அதை ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நம்முடைய தொழில் முனைவோர்களுக்கு முத்ரா கடன் மூலமாக மத்திய அரசு கொடுத்திருக்கின்றோம். நம்முடைய திட்டங்கள்ல ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம் இந்த முத்ரா யோஜனா. ராமர் கோவில் கட்டுவோம், சட்ட திட்டங்களுக்கு உட்பட்ட அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆராய்வோம் என்று இரண்டாயிரத்தி பதினான்குல சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நவம்பர்ல வந்துச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கின்றோம். இது நம்முடைய ஆட்சியினுடைய முதல் ஐந்து ஆண்டுகள். எல்லா வாக்குறுதியும் நண்பர்கள் முன்னாடி சொல்றதுக்கு பதிலா முதல் பத்தை, முக்கியமான பத்தை உங்கள் முன்னால் சொல்லியிருக்கின்றேன். பத்திரிகை நண்பர்கள் தயவு செய்து நீங்க ஒரு ஸ்பெஷல் ஒரு ப்ரோக்ராம் போட்டு நம்முடைய டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மேனிஃபெஸ்டோ எடுத்து நீங்க மக்களுக்கு நாங்கள் செய்திருக்கின்றோமா செய்யவில்லை என்பதை நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஐந்து ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு மக்கள் மறுபடியும் ஆதரவு கொடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மை ஆட்சியில் அமர்த்தினார்கள். அப்ப நம்முடைய தேர்தல் வாக்குறுதி அதுல முக்கியமான பத்து உங்கள் முன்னால் வைக்கின்றோம்.
குடியுரிமை திருத்த மசோதா கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் கொண்டு வந்தோம். விவசாயிகள் பயன்பெற கிசான் கடன் அட்டை திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர்ல கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகளுக்கு பதினோ பத்து லட்சம் கோடி ரூபாய் நாம் கேசிசி திட்டம் மூலமாக கொடுத்திருக்கின்றோம். சிறு குறு விவசாயிகளுக்கு ஓய்வூதிய திட்டம் பென்ஷன் கொண்டு வருவோம் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர்ல அதை ஆரம்பிச்சிருக்கிறோம். எனக்கு அறுபது வயதிற்கு மேல் விவசாயம் இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியம். நாட்டில் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் விவசாயிகள் இதுல பயன்பெற்றிருக்கின்றார்கள். மீனவர்கள் பயன்பெற மத்ஸ்ய சம்பத்த யோஜனா திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சோம். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி நான்கு இருபத்தஞ்சுல மட்டுமே ஒன்பதாயிரத்தி நானூறு நானூத்தி ஏழு கோடி ரூபாய் நம்முடைய மீனவ நண்பர்களுக்காக செலவு செய்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முடியும் பொழுது, அதாவது இந்த ஆண்டு டிசம்பர் முடியும் பொழுது இந்தியா ஐந்து ட்ரில்லியன் டாலர் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னோம். இன்னைக்கு India four point one trillion. இன்னைக்கு நாம ஜூன் ஜூன்ல இருக்கோம். Four point one trillion. குறிப்பாக நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கொரோனால இரண்டு ஆண்டுகள், இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா பெரும் தொற்றுல நம்ம மாட்டியும் கூட நம்ம சொன்ன டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். சமீபத்தில் ஜப்பான் நாட்டை முன்னேற்றம் செய்து உலகத்தினுடைய நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். உலகத்தில் வேகமாக வளரக்கூடிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். எனக்கு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியா ஐந்து ட்ரில்லியன் பொருளாதாரத்தை தொடும் என்கின்ற ஒரு இலக்கை அவங்களே கொடுத்திருக்கிறாங்க நம்முடைய குரோத் சார்ட்டை வச்சு. அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் வழங்கும் திட்டம் செயல்படுத்துவோம் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது மேனிஃபெஸ்டோல சொன்னாங்க. ஆகஸ்ட் மாதம் திட்டத்தை ஆரம்பித்தோம். நாட்டில் பன்னிரண்டு கோடி வீடுகள், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய வீடுகள்ல எழுபத்தி ஆறு சதவீதம் நாட்டு மக்களுடைய வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். நாட்டில் எழுபத்தி ஐந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் அமைப்போம் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் திட்டத்தை துவங்கினோம். தமிழகம் உட்பட, தமிழகத்துக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரி உட்பட எழுபத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகளும் கொடுத்து விட்டோம். நாட்டில் ஐந்து ஆண்டுகளில் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை போடுவோம் நம்ம சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடியறக்குள்ள. மறுபடியும் பத்திரிகை நண்பர்கள் ஞாபகப்படுத்துறோம், கொரோனா தொற்று இருந்தும் கூட ஐந்து ஆண்டுகள்ல ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஒரு கிலோமீட்டர் நேஷனல் ஹைவே நாம் போட்டிருக்கோம். நாட்டில் புதிதாக இருநூறு நவோதய வித்யாலய கேந்திரிய வித்யாலய ஆரம்பம்னு சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நூத்தி பதிமூன்று கேந்திரிய வித்யாலயா நவோதய பள்ளிகள் நாம திறக்க ஒப்புதல் வாங்கியிருக்கின்றோம், திறந்திருக்கின்றோம். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கவங்கள சிங்கிள் டிஜிட், அதாவது ஒற்றை எண்ணிக்கை அடிப்படையில கொண்டு வந்துருவோம். நம்முடைய நாட்டுல மிக இரட்டை எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கிறாங்க, பர்சன்டேஜ் இதுல கொண்டு வந்துவோம் என்று சொன்னோம். நாம் சொன்ன இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பதினாறு புள்ளி இரண்டு விழுக்காடு வறுமை கோட்டு கீழே இருந்தாங்க. இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து டாலர், அதாவது நூத்தி எண்பது ரூபாய் கீழே அவங்களுடைய வருமானம் இருந்துச்சுங்க. இன்னைக்கு அது இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் குறைச்சிருக்கிறோம். பதினாறு புள்ளி இரண்டுல ஆரம்பித்து இந்த பதிமூன்று ஆண்டுகள்ல இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக ஒற்றை இலக்குக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இதுவும் ஒரு பெரிய சாதனையாக நாம் பார்க்கின்றோம். அதே போல நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் தயவு செய்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கூட ஒரு முறை நீங்கள் அலசி ஆராய வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சிக்கு வந்த பொழுது பத்தாவது ஆண்டு முடித்து மக்கள் மறுபடியும் மூன்றாவது முறை நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் பொழுது நாம் தேர்தல் வாக்குறுதி மறுபடியும் கொடுத்திருக்கோம். அந்த தேர்தல் வாக்குறுதியினுடைய முக்கியமான அம்சத்தை உங்க முன்னாடி வைக்கிறேன். முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் அதிகபட்ச கடனாக இருபது லட்சம் ரூபாய்க்கு உயர்த்துவோம் என்று சொன்னோம். அதை அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல செயல்படுத்தி காட்டியிருக்கின்றோம். எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பயன்பெறுவர். யாராக இருந்தாலும் அவங்க என்ன வருமானம் பெற்றிருந்தாலும் கூட எழுபது வயசுக்கு மேல முழுவதுமாக அதை கொடுப்போம் என்று சொன்னோம். தமிழ்நாடு அரசு அதை நடைமுறைப்படுத்த தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நாடு முழுவதுமே எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சொல்லியிருந்தோம், உலகத்துல திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை அமைப்போம் என்று சொன்னோம். சொன்ன பிறகு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிங்கப்பூரிலிருந்து அமெரிக்கா ஹூஸ்டன்ல வரிசையாக நம்முடைய திருவள்ளுவர் கலாச்சார ஸ்தாபனத்தை அறிவித்திருக்கின்றோம், தொடங்க ஆரம்பித்திருக்கின்றோம். நாட்டில் இடதுசாரி தீவிரவாதத்தை முற்றிலும் அகற்றுவோம் என்று சொன்னோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முடியும் பொழுது நம்முடைய நாட்டில் நக்சலிசம் என்கின்ற வார்த்தை இருக்காது என்கின்ற சங்கல்பத்தை ஏற்றுக்கொண்டு பணி செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று தேர்தல் வாக்குறுதியும் கூட நாட்டில் யூனிஃபார்ம் சிவில் கோட், எல்லா மதம் எல்லா சமுதாயத்திற்கும் ஒரே ஒரு சட்டம் என்று சொன்னோம். அதை நிச்சயமாக பாஜக நிறைவேற்றும். அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இது நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை பொறுத்தவரை பதினோரு ஆண்டுகள்ல நம்முடைய நாடு எங்கே சென்றிருக்கிறது, நம்முடைய கட்சி என்ன செய்திருக்கின்றோம். அதன் பிறகு தமிழகத்திற்கும் அகில இந்தியாவிற்கும் ஒரு ஒரு விஷயத்துல கம்பேரிசன். அவங்க என்ன இந்தியா அளவுல என்ன இருக்கு, தமிழ்நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம். இந்திய அளவுல இங்க கூட பாத்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா அவங்க இருக்கிறாங்க. இந்த இதுல ஜன்தன் யோஜனா வங்கி கணக்கு துவங்கணும். ஐம்பத்தி மூன்று கோடி பேர் இந்தியாவில் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு வங்கி கணக்கு துவங்கி இருக்கின்றார்கள். தமிழகத்துல ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் கடந்த பதினோரு ஆண்டுகள்ல முதன் முதலாக வங்கி கணக்கு துவங்கி இருக்கிறாங்க. நாட்டுல ஐம்பத்தி இரண்டு கோடி முத்ரா லோன் கொடுத்திருக்கோம், முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி. தமிழகத்துல ஐந்து கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் முத்ரா குரோர் லோன் கொடுத்திருக்கோம், மூணு லட்சத்து இருபதாயிரம் கோடி. இந்தியாவில் முத்ரா லோன்ல தமிழகம் முதல் படியான ஒரு மாநிலமாக இருக்கின்றோம். ஆயுஷ்மான் பாரத் இந்தியால முப்பத்தி ஏழு கோடி கொடுத்திருக்கோம், தமிழகத்துல எண்பது லட்சம் கொடுத்திருக்கின்றோம். டேப் வாட்டர், அதாவது குடிநீர் மூலமாக, குடிநீர் குழாய் மூலமாக பன்னிரெண்டு புள்ளி இரண்டு கோடி வீடுகளுக்கு கொடுத்திருக்கோம். தமிழ்நாட்டில் எண்பத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் வீடுகளுக்கு கொடுத்திருக்கின்றோம்.
அதே போல டாய்லெட் பன்னிரண்டு கோடி இந்தியாவில், தமிழகத்தில் அறுபது லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர்த்துக்கு நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதன் முதலாக கழிப்பறை அவர்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறது. உஜ்வாலா யோஜனா எல்பிஜி சிலிண்டர் நாட்டில் முதன் முதலாக பத்து கோடியே முப்பது லட்சம் பேர்த்துக்கு கடந்த பதினோரு ஆண்டுகள்ல கேஸ் சிலிண்டர் வந்திருக்கு. தமிழகத்தில் முதன் முதலாக கேஸ் சிலிண்டர் வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை நாற்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் குடும்பங்களுக்கு கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்கோம். அதே போல பிஎம் ஆவாஸ் யோஜனா கிராமின் கிராமப்புறம் இரண்டு புள்ளி ஏழு கோடி வீடுகள் கட்டியிருக்கின்றோம். தமிழகத்துல ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டு வீடுகள் கட்டியிருக்கின்றோம். அதே போல இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கான பிஎம் கௌசல் விகாஸ் யோஜனா ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் இளைஞர்களை நாடு முழுவதுமே நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம். தமிழகத்துல எட்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூன்று இளைஞர்கள் இதை பயிற்சி பெற்றிருக்கின்றார்கள். ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஸ்டார்ட் அப், நூத்தி பதினெட்டு யூனிகான் இதெல்லாம் நாம உருவாக்கி இருக்கின்றோம். தமிழகத்துல பத்தாயிரத்தி எட்நூத்தி பதினான்கு ஸ்டார்ட் அப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அதே போல அட்டல் அட்டல் டிங்கரிங் லேப் மூவாயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட் அப் இன்குபேட் பண்ணி முப்பத்தி இரண்டாயிரம் ஜாப் உருவாக்கியிருக்கோம். தமிழ்நாட்டுல பத்தாயிரம் அட்டல் டிங்கரிங் லேப் இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டுல தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. பிஎம் கிசான் பதினோரு கோடி விவசாயிகள், விவசாய நண்பர்கள்லாம் சூலூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க பைப்லைன் பிரச்சனை சார்பாக, அவங்களுக்கு தெரியும். பதினோரு கோடி விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டம் கொடுத்திருக்கோம். மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி செலவு செய்திருக்கின்றோம். தமிழகத்துல இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் விவசாயிகளுக்கு பதினோரு கோடியே மூன்றாயிரத்தி ஆறு அறுநூத்தி அறுபத்தஞ்சு பதினோரு கோடியே பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோடி eleven thousand three sixty five crore P M கிசான்ல கொடுத்திருக்கின்றோம். அதே போல பிஎம் ஃபசல் பீமா யோஜனா இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று கோடி விவசாயிகள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். தமிழகத்துல எண்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் இதன் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். அதே போல நேஷனல் ஹைவே தமிழகத்திற்கு மட்டுமே நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை பதினோரு ஆண்டுகள்ல கட்டி கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு தமிழகம் ஏழாயிரம் கிலோமீட்டர் தாண்டி தேசிய நெடுஞ்சாலை தமிழகத்தில் இருக்குதுங்க. இதெல்லாம் நாம் செய்திருக்கக்கூடிய சாதனையாக இந்த நாள் பதினோரு ஆண்டுகள் நம்முடைய ஆட்சி அமைத்த பிறகு பத்திரிகை முன் வைக்கின்றோம். அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக சில சில விஷயங்களையும் நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். மெட்ரோ, கோயம்புத்தூருக்கு விரைவில் மெட்ரோ வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான எல்லா பிரயத்தனம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினான்குல வெறும் ஐந்து நகரத்திற்கு மட்டும் மெட்ரோ இருந்துச்சுங்க. இன்னைக்கு இருபத்தி மூன்று நகரங்களுக்கு மெட்ரோ வந்திருக்கிறது. வெறும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வழித்தடம் இருந்துச்சு மெட்ரோ, இன்னைக்கு ஆயிரம் கிலோமீட்டர் வந்திருக்கு. ஏர்போர்ட் இரண்டாயிரத்தி பதினான்குல எழுபத்தி நான்கு ஏர்போர்ட் இருந்துச்சு, இன்னைக்கு நூத்தி அறுபது விமான நிலையங்கள். ஒரு கோடி ஐம்பத்தி ஒரு லட்சம் பேர் இந்த உடான் ஸ்கீமை பயன்படுத்தி முதல் முறையாக விமானத்துல பயணம் செய்திருக்கின்றார்கள். அமிர்த் பாரத் ஸ்கீம்ல ஆயிரத்தி முந்நூறு ரயில்வே நிலையங்களை புதுப்பித்திருக்கின்றோம். அதே போல ஏற்கனவே சொன்னது போல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது முப்பத்தி ஐந்து ஏ அதையெல்லாம் நாம் எடுத்திருக்கின்றோம். நக்சல் வயலன்ஸ் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எண்பத்தி ஒரு சதவீதம் குறைத்திருக்கின்றோம்.
இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம், இந்த தமிழக அரசு அதிகமாக ஸ்டிக்கர் ஒட்டுறது, எங்க ஊர்ல செல்போன் செய்யறாங்க, எங்க ஊர்ல அது செய்யறாங்கன்னு. அது மத்திய அரசினுடைய முழுமையான திட்டம். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் பதினான்கு செக்டர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு இந்தியா உலகத்தினுடைய இரண்டாவது பெரிய செல்போன் மேனுஃபேக்சராக மாறி இருக்கின்றோம். இருபத்தி ஐந்து கோடி இந்தியர்களை பாவர்ட்டி, அதாவது கடுமையான ஒரு கோரமாக இருக்கக்கூடிய வருமான வரி கீழே நூத்தி எண்பது ரூபாய்க்கு கீழே இருக்கவங்களை மேலே கொண்டு வந்திருக்கின்றோம். இருபத்தி ஐந்து கோடி பேர்த்த புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்திருக்கோம். அக்னிவீர் ஸ்கீம்ல ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு மேல நம்முடைய இந்தியன் ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவியில ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல பத்து லட்சம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று ஆரம்பித்தோம் ரோஸ்கார் மேளா, அதையும் நிறைவேற்றி இருக்கின்றோம். இது போன்ற ஒரு ஒரு துறையிலும் கூட நம்முடைய சாதனை பெரிதாக இருக்கிறது. அடுத்தது, தமிழக அரசு எவ்வளவு பணம் வந்துச்சு, மத்திய அரசு பணமே கொடுக்கல கொடுக்கல அப்படிம்பாங்க. அதையும் பத்திரிகை நண்பர்கள் முன்னால் சொல்வதை எங்களுடைய கடமையாக கருதுகின்றோம். தமிழக அரசு குறிப்பா பார்த்தா நாம மத்திய அரசுக்கு இரண்டு விதமாக பணத்தை அனுப்புகின்றோம். ஒன்னு சென்ட்ரல் ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி கொடுக்குறோங்க. இன்னொன்னு இன்கம் அண்ட் கார்பரேட் டாக்ஸ். நாம இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், கார்பரேட் காரங்க கார்பரேட் டாக்ஸ் கட்டுறாங்க. இரண்டும் மத்திய அரசுக்கு போகுது. பினான்சியல் இயர் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முழு டேட்டா இல்லைங்க. இப்ப இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமா நம்முடைய தமிழகத்திலிருந்து மத்திய அரசுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு கோடி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முப்பது கோடி. நாம் இங்கிருந்து வரியாக C G S T, income and corporate tax கொடுத்தோம். இப்ப மத்திய அரசு தமிழக அரசுக்கு என்ன கொடுத்தாங்க? நேரடி பணமாக டெவல்யூஷன், கிராண்ட் இன் எய்டு ரெண்டு காலத்துல கொடுப்பாங்க. டெவல்யூஷன் நேரா கொடுப்பாங்க, கிராண்ட் இன் எய்டு வந்து திட்டத்தை பொறுத்து கொடுப்பாங்க. இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நாம் கொடுத்த வரி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி. நேரடியாக மத்திய அரசினுடைய நிதி பகிர்வு மட்டுமே எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து கோடி. அதே போல இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுல ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடி நிதி பகிர்வு அந்த ஆண்டு தமிழக அரசுக்கு வந்தது எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி. இதை தாண்டி நேரடி நிதி பகிர்வை தாண்டி பத்திரிகை நண்பர்கள் டேட்டா கொடுத்துறோங்கன்னா நேரடி நிதி பகிர்வை தாண்டி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி, பி எம் கிசான் இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி, ஃபுட் சப்சிடி அதாவது நாம் ரேஷன் கார்டுல அட்டையில வாங்கக்கூடிய உணவுக்கு மத்திய அரசினுடைய மானியம் பதிமூணாயிரம் கோடி, ஃபர்டிலைசர் சப்சிடி யூரியாக்கான சப்சிடி ஐயாயிரம் கோடி. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுக்கு ஒரே ஒரு ஆண்டை உதாரணமாக எடுத்து உங்களுக்கு விளக்குறவங்க, முப்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி மத்திய அரசு சப்சிடி மூலமாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பணமாக சம்பளமாக கொடுத்திருக்கிறாங்க. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா நாம் வரியாக மத்திய அரசு கொடுத்தது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி வரியாக, மத்திய அரசு பணமாக கொடுத்தது எழுபத்தி இரண்டாயிரம் கோடி, மத்திய அரசு திட்டத்தின் மூலமாக கொடுத்தது முப்பதாயிரம் கோடி. ரெண்டையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் கோடி, அதாவது எட்டாயிரம் கோடி ஷார்டேஜ் இருக்கு அந்த ஒரு ஆண்டு. அதுக்கு திரும்ப பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவேக்கு நம்ம கொடுத்த பணம், ரயில்வேஸ், ஏர்போர்ட், சாகர்மாலா, இதையெல்லாம் மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா நாம் கொடுத்த ஒரு ஒரு ரூபாய்க்கும் மத்திய அரசு திரும்ப ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு நம்முடைய நண்பர்களுக்கு இந்த டேட்டாவை கொடுத்துட்றோம். ஸோ மாநில அரசு செக் பண்ணட்டும், நம்ம கொடுத்ததுக்கும் மத்திய அரசு திரும்ப கொடுத்துட்டாங்களான்னு. அதையும் கூட மோடி அவர்கள் நேர்மையாக அவர் ஆட்சி அமைத்த பிறகு வந்த பினான்ஸ் கமிஷன்ல மாநில அரசுக்கு முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்த நிகிர் பகிர்வு நிகிர் நிதி பகிர்வை நாற்பத்தி இரண்டு சதவீதமா உயர்த்தி அதை பண்ணியிருக்காங்க. ஸோ கூட்டி கழிச்சு சொல்ல வேண்டும் என்றால் கடந்த நான்கு ஆண்டுகள்ல நாம் தமிழர்கள் மத்திய அரசு கொடுத்த வரி நான்கு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு கோடி. Total transfer by to Tamil Nadu by central government அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி எல்லாம் சேர்த்தி. அதனால் அதையும் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம்.